மும்பையில் முகேஷ் அம்பானியின் மகன் அனந்த் மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் ஹல்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீதா அம்பானியின் இளைய மகன் அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் திருமணத்திற்கு முந்தைய விழாக்கள் தேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மும்பையில் அம்பானி இல்லமான அன்டிலியாவில் கோலாகலமாக நடைபெற்ற ஹல்தி விழாவில் குடும்ப உறுப்பினர்கள், பாலிவுட் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். முகேஷ் அம்பானியின் சகோதரர் அனில் அம்பானி அவரது மனைவி டினா அம்பானி, மருமகள் கிருஷா ஷா அம்பானியுடன் வருகை தந்தார். முகேஷ் அம்பானியின் சகோதரி தீப்தி சல்கூகரும் கலந்து கொண்டார். முன்னாள் முதலமைச்சர் உத்தவ் தாக்கரேவும் விழாவில் பங்கேற்றார். சல்மான் கான், ரன்வீர் சிங் ஆகியோர் வழக்கம் போல் தங்கள் வருகையால் விழாவில் கலகலப்பை கூட்டினர். ஜான்வி கபூர், சாரா அலிகான், அர்ஜுன் கபூர், மனுஷி சில்லர், அனன்யா பாண்டே உள்ளிட்டோர் பிரத்யேக ஆடைகளில் வலம் வந்து விழாவை அலங்கரித்தனர். ஜூலை 12ஆம் தேதி ஜியோ வேர்ல்டு சென்டரில் அனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் நடைபெறவுள்ளது.